இப்போது Kopay police நிலையத்திலிருந்து போலீசார் தமது ஆயுதங்கள் சகிதம் வெளியேறிக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய நாளிலே முழுமையாக இவர்கள் வெளியேற வேண்டும். நீங்க போய் கிணறு எப்படி இருந்தது?
நல்ல தண்ணி, நல்ல தண்ணி. நாங்கள் இதெல்லாம் போட்டு மோட்டர் போட்டு குடிச்சு நாங்கள்
மொத்தமாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏழு வீடுகளிலிருந்து இன்றைய நாளிலே இவர்கள் வெளியேற வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
பேருந்து தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு நடைபெற்ற பாரிய இடப்பெயர்வின் போது
இங்கே இவர்கள் வளர்க்கக்கூடிய மோப்ப நாய்களானது மிகவும் விலை உயர்ந்த நாய்களாக இருக்கின்றது. அதாவது இருபத்தஞ்சு லட்சம் பெறுமதியான நாய்களாக இருக்கின்றன.
இந்த வீட்டில் எண்பத்தி நாலாம் ஆண்டு தொடக்கம் குடியேறி வாழ்ந்து வந்த நான்.
இந்த இடத்திலிருந்தும் தற்போது வெளியேற்றல் நடவடிக்கைகள், வெளியேறக்கூடிய நடவடிக்கைகள்.
சின்ன பிள்ளைகளை வச்சு கொண்டு இங்கே இருக்கிறது அவ்வளவு நல்லதில்லை.
வணக்கம் மகளே, நான் இப்போது யாழ்ப்பாணம் Kopay police நிலையத்திற்கு உள்ளே நிற்கின்றேன். நான் வந்திருக்கக்கூடிய இந்த வேளையிலே இந்த போலீஸ் நிலையத்திலிருந்து போலீசார் வெளியேறக்கூடிய நிலைமை காணப்படுகின்றது. அதாவது இந்த இதற்கு அருகில் இருக்கக்கூடிய வீடுகளானது, அதாவது பிரதானமாக ஒரு கட்டடம் இருக்கின்றது போலீஸ் நிலையத்திலே. அதற்கு அருகில் இருக்கக்கூடிய வீடுகளையும் பிற்காலத்திலே போலீசார் தங்களுடைய பாவனைக்காக மாற்றிக்கொண்டார்கள். இருந்த போதிலும் இந்த வீட்டு வீடுகளின் உரிமையாளர்கள் வழக்கு போட்டதன் அடிப்படையிலே இப்போது இந்த வீடுகளானது இன்றைய நாளிலே போலீசாரால் விடுவிக்கப்படுகின்றது. இப்போது அவர்கள் இந்த வீட்டிலிருந்து வெளியேறிக் கொண்டிருப்பதை நாங்கள் காண்கின்றோம்.
இந்த வீட்டில் எண்பத்தி நாலாம் ஆண்டு தொடக்கம் குடியேறி வாழ்ந்து வந்த நான். பேருந்து தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு நடைபெற்ற பாரிய இடப்பெயர்வின் போது நான் மீசாலைக்கு சென்று திருந்த ஒரு அதிபருடைய வீட்டிலே இருந்து தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இங்கே இராணுவம் குடநாட்டை கைப்பற்றிய பிறகு இங்கே மீள குடியமர வந்தபோது இந்த வீடுகள் முழுவதும் இராணுவ கட்டுப்பாடுகள் இருந்தது. அந்த இராணுவ கட்டுப்பாடுகள் இருந்தபோது நாங்கள் சொன்னோம், நாங்கள் மீள குடியமர வேணும், எங்களுக்கு வீடுகள் தேவைன்னு சொல்லி கதைச்சு ஒரு மாதத்துக்குள்ள அந்த இராணுவம் சொன்னது, நாங்கள் ஒரு மாதத்துக்குள்ள வீடுகள் மீள ஒப்படைக்கிறோம், அது பிறகு நீங்கள் வீட்டுக்கு பாருங்க கொண்டு சொன்ன பிறகு நாங்கள் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு அவர்கள் சொன்னதன் பிரகாரம் இந்த வீடை திருத்தி வந்து சேர்ந்து நாங்கள். ஆனால் தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு வரைக்கும் இந்த வீட்டில் இருந்து நாங்கள். அயல் வீடுகள்லாம் போலீஸ்காரராக இருந்தவ, இந்த வீட்டில் மட்டும் நான் தான் இருந்தேன் நான் இந்த குடும்பத்தோட. ஆனால் அப்ப இருந்த ஓஎஸ்சி வந்து இந்த அந்த நேரத்தில் சில அச்சுறுத்தல்கள் அவர்களுக்கு அவர்களுக்கு ஏற்பட்டது. இவர்களும் பதிலுக்கு தாக்குதல் செய்வார்கள், துப்பாக்கி சூடுகள் கேட்கும். அந்த இடத்துல இரவில நடந்தால் எங்களை பிள்ளைகள் சின்ன பிள்ளைகள், அப்ப மூத்த பிள்ளை ஒன்பது வயது, மற்ற பிள்ளைக்கு ஏழு வயது, மற்றவருக்கு அஞ்சு வயது. இந்த மூன்று பிள்ளைகளையும் வச்சுக்கொண்டு நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருந்தேன். நான் அப்போ ஓய்ஸ் வந்து சொன்னார், இந்த இடக்கிற தாக்குதல் நடக்கிறபடியால் நீங்கள் சின்ன பிள்ளைகளை வச்சுக்கொண்டு இங்கே இருக்கிறது அவ்வளவு நல்லதில்லை, வேணுமெண்டா பகலுக்கு வந்துருங்கோ உங்களோட வீடுகளில், இரவுக்கு வேற வீட்டை போங்கோன்னு சொன்னார். அந்த இரவுக்கு ஒரு வீடும் பகலுக்கு ஒரு வீடும் சென்று வந்து எனக்கு அலுப்பு தட்டி விட்டது. பாடசாலை வேலைகளும் திணைக்களத்தில் உள்ள கூட்டங்களுக்கும் செல்ல வேணும் என்று நினைச்சு கொண்டு நான் பார்த்தேன், இனி ஒரு வீட்டிலையும் சொந்த பந்தம் ஒன்றும் இல்லை, நான் மட்டும் பிள்ளைகளை வச்சு ஏன் வீணா அந்த பிள்ளைகளை பறி கொடுப்பான் என்ற எண்ணத்தில் நான் கிடைச்ச பொருட்களோட இந்த அம்மா வீட்டை கொக்குவிலுக்கு போனேன். போய் அம்மா வீட்டை இருந்துதான் இந்த வீடுகள் வாடகை எடுத்து அந்த பிள்ளைகளை வளர்த்து படிப்பிச்சு ஆளாக்கி அவர்களை இப்போ ஒரு வாழ்க்கைக்கு உகந்தவர்களாக மாற்றி ஒப்படைத்திருக்கிறேன். நான் இப்பொழுது இருக்கிற வீடு ஆறாவது வாடகை வீடு. எவ்வளவு காலம் அலைஞ்சு உழைஞ்சு சொத்துழந்து உடைமை இழந்து இவ்வளவோ கத்த கத்தத்தின் மத்தியில தான் நாங்கள் பதவியோ அதிபர் பதவி சம்பளம் அவ்வளவு பெருசாக ஒன்றும் இல்லை. இருந்த போதும் நான் இந்த தத்துணி வாழ தத்துணிவின் மூலம் அந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கி அவர்களை பட்டம் பெறச் செய்து படிப்பிச்சு அவர்களுக்கு நல்ல வா வாழ்க்கையை அமைத்து கொடுத்திருக்கிறேன். அதனால இந்த வீட்டுல இந்த இறுதி கால காலமாவது இந்த இறுதி கிரியை கூட இங்கதான் நடக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அதனாலதான் நாங்கள் இந்த வீடை பொறுப்பெடுக்க முன்னுக்கு வந்திருக்கிறோம். நீதிமன்றமும் வழக்கு போட்டு பத்தொன்பதாம் ஆண்டு வழக்கு போட்டு நாங்கள் இந்த இருபது இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஜூன் மாதம் எங்களுக்கு உங்களோட காணி கண்டதை உறுதிப்படுத்தி கொண்டு எங்களுக்கு வீடுகளை ஒப்படைக்க தீர்ப்பு தந்தது. அதன் பிரகாரம் இன்று தீர்ப்பு தந்த மூன்று மாதம் முடிஞ்ச பிறகு கூட இவர்கள் அதை தாங்கள் வெளிவருவதற்கான முயற்சியை எடு எடுக்காமல் மீண்டும் மீண்டும் இங்கே இருப்பதற்கான முயற்சி எடுத்தார்கள். அதுக்கு நீதிமன்றம் ஒத்து வரவில்லை. அதனால இன்று இறுக்கமான போக்கில இந்த வீடுல பதினஞ்சாம் தேதி கட்டாயம் உங்களுக்கு வீடு ஒப்படைக்கப்படும் என்ற நிபந்தனையின் அடிப்படையில நாங்கள் எல்லோரும் வந்திருக்கின்றோம். நீதிமன்றத்தின் பதிவாளரும் அவர்கள் அந்த குழு குழுவினரும் இங்கு சமூகம் தந்திருக்கிறார்கள். அவர்கள் வீடுகளை எங்களுக்கு மீண்டும் ஒப்படைத்து எங்களோட இறுதி ஆசை இறுதி ஆசையாவது நிறைவேற்றார் என்று நம்புகின்றேன். நன்றி.
இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க.
அதாவது நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் இன்று திடீரென நீதிமன்றத்தின் பிரதிநிதிகள் வந்து அவர்களின் முன்னிலையில் தான் இந்த வெளியேற்றல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இருந்த போதிலும் இவர்கள் திடீரென்று வெளியேறி எங்கே செல்வது என தெரியாமல் இருக்கின்றார்கள். கோப்பாய் போலீசின் பிரதான கேரியர் ஆலயமாக இயங்கியிருக்கக்கூடிய கட்டடம்தான் இது. இந்த இடத்திலிருந்தும் தற்போது வெளியேற்றல் நடவடிக்கைகள், வெளியேறக்கூடிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இருந்தபோதும் இதற்குரிய மாற்று ஏற்பாடு இன்னும் செய்யவில்லை என கூறப்படுகின்றது.
අංග ලියාගත්තනේ. දෙක දෙක අරන් ඉන්න හතර පහ අරන් ඉන්න බිමවත් යන්න එපා. ඉංගල ඉංගල ඉංගල.
இப்போது இன்னும் ஒரு வீட்டுக்கு அழைத்து செல்கின்றார்கள், பார்க்கலாம். அதாவது இந்த போலீஸ் நிலையத்தில் இருந்திருக்கக்கூடிய பிரதான அலுவலகமாக இது இருக்கின்றது. இது தவிர இதற்கு அண்மையாக உள்ள பல வீடுகளும் போலீஸ் நிலையமாக மாற்றப்பட்டிருந்தன, அவர்களுடைய தங்ககமாக மாற்றப்பட்டிருந்தன.
අතුකල කුමාරකෝ කටු ටිකක් ගන්නවද එළියට?
அனைத்துமே இன்றைய தினம் திடீரென வருகை தந்த நீதிமன்ற பிரதிநிதிகளால் அவர்கள் முன்னிலையிலே இவர்கள் வெளியேறிக் கொண்டிருக்கின்றார்கள்.
තවරට.
இருந்த போதிலும் இவர்களுக்குரிய ஒரு மாற்று ஏற்பாடு என்பது இதுவரை மேற்கொள்ளப்படவில்லை எனத்தான் சொல்லப்படுகின்றது.
இதுதான் அந்த வீடு. இங்கே இருந்தும் வெளியேறிக் கொண்டிருக்கின்றார்கள். அதாவது அதாவது இன்றைய நாளிலே இவர்கள் திடீர் வெளியேற்றத்தால் இவர்கள் கூட பாதிக்கப்பட்டிருப்பதாகத்தான் தெரிகின்றது. ஏனென்று சொன்னால் இவர்கள் சென்று இந்த விடயங்களை ஒழுங்குபடுத்துவதற்கான ஒரு இடமும் வந்து ஏற்பாடு செய்யப்படவில்லை என்றுதான் இங்கே சொல்லப்படுகின்றது. அதனால் இந்த போலீஸ் நிலையத்தைச் சேர்ந்தவர்கள் பெரும் நெருக்கடிக்கு உள்ளாகி இருப்பதாக தெரிகின்றது. அதாவது Kopay police நிலையமானது பல வீடுகளை கொண்டு இயங்கியிருந்த போதிலும் இங்கே சமையல் கட்டானது வசதி குறைவாகத்தான் இவ்வளவு காலம் செயற்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட எழுபது மேற்கு மேற்பட்டோர் இங்கே கடமையாற்றி இருக்கின்றார்கள். இப்போது இந்த போலீஸ் நிலையத்தின் மைதானமாக இந்த பகுதி இருக்கின்றது. இப்போது இன்னும் ஒரு வீட்டுக்கு உங்களை அழைத்து சென்று கொண்டிருக்கின்றேன். அதாவது போலீஸ் நிலையத்தின் பிரதான ஒரு அம்சமாக இருக்கக்கூடியது மோப்ப நாய்கள் பகுதி. அந்த மோப்ப நாய்கள் பகுதிக்குத்தான் நான் இப்போது வந்திருக்கின்றேன். அதாவது இரண்டு மோப்ப நாய்கள் இங்கே காணப்படுகின்றன. அதற்குரிய பெயர்களும் இங்கே பொறிக்கப்பட்டிருக்கின்றன.
இது என்னன்னா இது தாமத கே தாமதம் இல்லை,
அது பேர் போட்டுக்கதான் பார்க்கணும்.
இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு லட்சம் நாய்.
ஆ
இப்போ இதுக்கு கூழ் இல்லாம இருக்கே இல்லை, கூழ்லாம் இருக்கும்.
இந்த நாய்களின்
கூழாடி வெயில்ல இருந்தா செத்து போறதுக்கும் இடம்.
பெறுமதி வந்து இருபத்தஞ்சு லட்சம் இருபத்தி ரெண்டு லட்சம் என்ற மாதிரி சொல்லப்படுகிறது. என்ன மற்றது
அதாவது இந்த நாய்களானது மிகவும் விலை உயர்ந்த நாய்களாக இருக்கின்றன. அதாவது ஒரு நாயின் பெறுமதி வந்து இருபத்தஞ்சு லட்சம் என சொல்லப்படுகின்றது.
முக்கியமான விஷயம் வந்து இந்த நாய்கள் வந்து குளிரான பகுதியில் தான் வளர்க்க வேண்டும். இப்போது இடத்தை பார்த்தால் சோலையாக இருக்கின்றது. இருந்தபோதும் இந்த இடத்தை வேறொரு இடத்துக்கு மாற்றுகின்ற போது இதற்குரிய அந்த அந்த காலநிலை சூழ்நிலைகள் வந்து மாறுகின்ற போது இவர்களுக்கு பாதிப்பு ஏற்படலாம் என சொல்லுகின்றார்கள். நாய்களுக்கான பெயர்களும் இங்கே பொறிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இது வந்து எடா பதினாறு இருபத்தி ஆறு என இலக்கமிடப்பட்டிருக்கின்றது. நான் ஏற்கனவே குறிப்பிட்ட அந்த நாய் இனமானது நெதர்லாந்திலிருந்து வந்திருக்கின்றது. அதுதான் இவ்வளவு விலையாக இருக்கின்றது. கிட்டத்தட்ட இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏழு வீடுகளை இன்றைய நாளிலே இவர்கள் விடுவிக்க வேண்டும் என உத்தரவு வழங்கப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட அந்த ஏழு வீடுகளையும் இந்த காணொலியிலே பார்த்திருக்கின்றோம். இன்றைய நாளிலே Kopay police நிலையத்தைச் சேர்ந்த உத்தியோகத்தர்கள் பெரும் நெருக்கடிக்கு உள்ளாகி இருப்பதாகத்தான் தெரிகின்றது. என சொன்னால் இதற்குரிய மாற்று ஏற்பாடுகள் என்பது, அதாவது இங்கே இருந்து செல்லக்கூடிய போலீசார் வேறொரு இடத்தில் சென்று தமது கடமைகளை பொறுப்பு எடுப்பதற்குரிய மாற்று ஏற்பாடுகள் என்பது பெரும்பாலும் நிறைவேற்றப்படவில்லை எனத்தான் தெரிகின்றது. கடந்த காலங்களிலே இங்கே வழக்குகள் பதிவு செய்யப்பட்ட போதும் இப்போதுதான் நீதிமன்றம் இந்த விடுவிப்புக்கான உத்தரவை வழங்கியிருப்பதாக தெரிகின்றது.
நீங்க போய் கிணறு எப்படி இருந்தது?
நல்ல தண்ணி, நல்லா தண்ணி. நாங்கள் இதெல்லாம் போட்டு மோட்டர் போட்டு குடிச்சு நாங்கள் நம்ம மோட்டரும் காணில.
என்ன காரணம் கிணறு இப்படி வந்தது?
ஆ அது அதுதான் காரணம்.
கிணறு இப்படி ஆனதுக்கு என்ன காரணம்?
நாங்களுக்கு காரணம் இல்லை,
எனக்கு எப்படி தெரியும் என்ன காரணம்?
எங்களுக்கு தெரியாது. நாங்கள் அது உள்ளே இருந்து
பாவனை இல்லாம குப்பை ஓட்டினார்.
குப்பைகள் கொட்டி கொட்டி கொண்டு இருக்கிறோம்.
நன்றி ஐயா.
குடிநீர் குடிநீர் உள்ள கிணறு இல்லை.